வருஷம் முழுவதும் நாட்டு சாமந்தி வெரைட்டி பூத்துக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? கூடவே சாமந்தி பூவிலேயே விதைகள் போட்டு வளர்த்தா எப்படி இருக்கும்? இது ரெண்டுமே சூப்பராக இருக்கும்ல. இது ரெண்டுமே இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்ஜே ஆர்கானிக்கில் ரெண்டு வெரைட்டி சாமந்தி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. நல்லாவே வந்து சேர்ந்தது, சேஃபாகவே பேக் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் முழுவதும் பூக்கக்கூடிய ஒரு சாமந்தி வெரைட்டி. இன்னொன்று வந்து ரப்பர் சாமந்தின்னு சொல்லுவாங்க, அதுக்கு விதைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த பூக்கள் தான் அந்த ரப்பர் சாமந்தி. கொஞ்சம் சென்சிட்டிவானது. பிப்ரவரி மாதம் லாஸ்ட் வரைக்கும் பூக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு ஷேட்நெட்டில் நம்ம வச்சுருக்கணும். திருப்பியும் வந்து பூக்கும். இதுக்கு விதைகள் இருக்குங்க. இந்த விதைகளை எடுத்து நம்ம போட்டாலே திருப்பியும் சாமந்தி வந்து வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வருஷம் முழுவதும் பூக்கக்கூடிய சாமந்தி, அதுவும் நாட்டு சாமந்தி வெரைட்டி. பொதுவாக ஹைப்ரிட்டு தான் வருஷம் ஃபுல்லாக பூக்கும். ஆனால் நாட்டு சாமந்தி வெரைட்டிலேயே வருஷம் முழுவதும் பூக்கக்கூடியது இது. என்ன பண்ணணுன்னாக்கா பூத்து முடித்த உடனே கவாத்து பண்ணிவிட்டு திருப்பியும் உரங்கள் நம்ம கொடுக்கணும். அப்போ கொடுத்தோம் அப்படின்னாக்கா பூத்துரும். இது ரெண்டுமே வந்துடுச்சு. சாயந்தரம் தான் வந்தது. அதனால் சாயந்தரமே மண்கலவை ரெடி பண்ணி நைட்டோட நைட்டாக இது ரெண்டுத்தையுமே நடவு செஞ்சுட்டேங்க. இது தனித்தனியாக எடுத்து நடலாம், ஏன்னா நிறைய சாப்ளிங் இருக்குது. க்ரோ பேக் கம்மியாக இருக்கிறதுனால நான் மொத்தமாக நட்டுட்டேன். அதுக்கப்புறமா எடுத்து பிடுங்கி நட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த செடி வேணும் அப்படின்றவங்க எஸ்ஜே ஆர்கானிக்கில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்க காம்போ ஆஃபர் மாதிரி விட்டுருக்காங்க. ஏற்கனவே லாஸ்ட்டாக தவற விட்டவங்க இப்போ வந்துட்டு ஆர்டர் பண்ணி மொத்தமாக சேர்த்து கூட வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லாஸ்ட்டாக நான் எஸ்ஜே ஆர்கானிக்கில் ஆர்டர் பண்ணி வர வச்ச செடியிலேருந்து இப்போ பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. பிப்ரவரி லாஸ்ட்டு, முக்கியமாக பனி இருக்கிற வரைக்கும் இது வந்துட்டு பூக்குங்க. இது எல்லாமே நாட்டு வெரைட்டி தான். அப்போ ஒரு முறை நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா வாழ்நாள் முழுவதும் நம்ம தோட்டத்தில் இதுங்க வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் கொஞ்சம் அஞ்சிலிருந்து ஒரு ஏழு கலர் வரைக்கும் வாங்கி எல்லாமே வந்து இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் யோசிக்காதீங்க, இப்போ நம்ம வாங்கி வச்சாதான் அடுத்த வருஷத்துக்கு வந்துட்டு புதர் போல் வந்து நிறைய பூக்கள் வந்து நமக்கு ஆறுலேருந்து ஏழு வெரைட்டி சாமந்தி வெரைட்டி வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன சாப்ளிங் தான் வச்சேன். அதிலே வந்துட்டு எனக்கு பூக்கள் நிறையவே பூத்துடுச்சிங்க. அதை தான் இப்போ நான் வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்கிட்ட பூத்த பூக்கள் எல்லாத்தையுமே இப்போ அறுவடை பண்ணியாச்சு. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. லைட் மஞ்சள் கலர் மட்டும் லேட்டாக பூக்க ஆரம்பிச்சிது. அதை நான் இன்னும் அறுவடை பண்ணல. அதை லாஸ்ட்டாக தான் வந்துட்டு அறுவடை பண்ணணும்.
இது வரைக்கும் ஆர்டர் பண்ணாதவங்க ஆர்டர் பண்ணிக்கிங்க. காம்போ ஆஃபர் மாதிரி ஒரு ஏழு கலர் வரும். இப்போ தவற விட்டீங்க அப்படின்னாக்கா திருப்பி இந்த கலர்லாம் தேடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த எல்லோ கலர், அது இப்போ லேட்டாக தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, இன்னொன்று முக்கியமானது சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோ பதிவு பண்ண இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறாங்க. அந்த காம்போ வந்துட்டு கொரியர் சார்ஜ் வந்துட்டு ஃப்ரீங்க. அதனால் தாராளமாக யோசிக்காமல் உடனே ஆர்டர் பண்ணி அந்த ஏழுலேருந்து எட்டு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ப்ளஸ் இந்த ரப்பர் சாமந்தியும் வருஷம் முழுவதும் பூக்கக்கூடிய சாமந்தியும் ஆர்டர் பண்ணிக்கிங்க. எஸ்ஜே ஆர்கானிக்கோடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.